எவ்வளோ பிச்சைக்காரங்க பாருங்க. இவ்வளோ பணம் இருக்குது இல்லைம்மா. உங்கள் அப்பா பிரெயின் டெட் ஆயிட்டாரு, ஓகேவா? பிரெயின் டெட் ஆயிட்டாரு, அப்போலோவில் அட்மிட் ஆயிட்டாரு. He may recover or may not recover. He cannot function. Okay, he was in a comatose. அப்போ அமைச்சர் எப்படி வேலை செய்ய முடியும்? செய்ய முடியாது இல்லையா? அவர் அமைச்சராக நீடிச்சா கவர்மெண்ட் அந்த ஹாஸ்பிட்டல் பில்லை கட்டணும்னு சாவர வரைக்கும் அமைச்சர் பதவியில் கிட்டத்தட்ட 5-6 மாதம் வச்சிருந்தாங்க தெரியுமா? எவ்வளோ புத்தி பாருங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்றது இவர்கள் ஒரு நாளும் மேன்மக்களாக மாட்டார்கள். இப்போது இந்த பஞ்சாயத்து வீதிக்கு ஏன் வந்திருக்கிறது என்பதற்கான காரணம் மற்றும் அதன் பின்னணியை சொல்கிறேன். இன்னைக்கு ரெண்டு மாறன்களும் சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இந்த இரண்டு மாறன்களும் சேர்த்துதான் கருணாநிதி மற்றும் கருணாநிதி குடும்பத்துக்கு விபூதி அடித்தார்கள். சொந்த சகோதரி அன்புக்கரசிக்கு விபூதி அடித்திருக்கிறார்கள். அவங்க she's cardiologist, she's working in USA. சொந்த தங்கச்சியை ஏமாத்திருக்காங்கம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து. தங்கச்சியை ஏமாத்தும் போதெல்லாம் தயாநிதி மாறன் சேர்த்துக்கிட்டு ஆமாங்கலா புகழ்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் புகழ் இது அடிக்கலாம், ஆமாம் அவளுக்கு எதுக்கு, நான் தான் டாக்டர் அமெரிக்காவில் இருக்கா விடு, போடு அடி சேர்ந்து பண்ணிட்டாங்க.